வணக்கம் கார் ஓட்டும் நண்பர்களே. weekly once நம்ம காரை செக் பண்ண வேண்டிய ஒரு நாலு முக்கியமான விஷயம். அதில் ஒன்று brake oil. Brake oil level எப்போ கம்மியாகும்னு தெரியாது, அதனால் அதை கம்பல்சரி அதை பார்த்துக்குங்க. எப்போவுமே நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று எதுவும் பார்த்திங்கன்னா பிரேக் ஆயில். அடுத்தது நம்ம ரெண்டாவதாக பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கனாக்கா கூலண்டு. மேக்ஸிமம் கூலண்டை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றி ஓட்டாதீங்க. தண்ணி ஊற்றி ஓட்டாமல் நீங்கள் வந்து கூலண்டை மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் ஹீட் இஷ்யூ வந்து வராமல் இருக்கும், இன்ஜின் லைஃபு நல்லாயிருக்கும். அடுத்தது மூணாவதாக பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கனாக்கா பேட்ரி. பேட்ரி வந்து வாட்டர்லாம் செக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த light indicator green colour light எரிஞ்சாலே battery நல்லா இருக்குன்னு அர்த்தம். நாலாவதாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா engine oil. Engine oil level ஸ்டிக்குக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கோடு இருக்கும். அந்த ரெண்டு கோட்டில் ரெண்டாவது கோடு வந்து ஆயில் லெவல் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆயில் சர்வீஸ் ஒரு அஞ்சாயிரத்துலேருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் பண்ணிங்கன்னா இன்ஜின் லாங் லைஃப் வரும். இது தெரிஞ்சவங்களுக்கு சொல்லலை, தெரியாத நண்பர்களுக்கு மட்டும் இந்த பதிவு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.